இப்ப வந்து உங்கள் சொந்த ஊரு மதுரை இல்லையா?
ஆமாங்க,
ஆனா நீங்க வந்து இப்ப தந்தையை பத்தி விளக்கும் பொழுது சொன்னீங்க, சென்னையில அந்த படுகொலை நடந்ததாக சொல்றீங்க.
ஆமாங்க.
அது எப்படி நடந்தது? எதுக்காக தந்தை வந்து இங்க சென்னைக்கு வந்தாங்க?
மண்டையில இரும்பு கம்பியால அப்பாவை அடிச்சு கொ- படுகொலை செஞ்சுட்டாங்க அந்த கொள்ளை கும்பல். அப்புறம் அந்த ரெண்டு உண்டியல்ல இருந்த பணத்தை அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஓ!
இந்த பதினோரு பேர்ல இருந்த கொள்ளை கும்பல் தலைவனை துரைப்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டரைய அடிச்சு கொன்னுட்டாரு. கொன்னுட்டு அந்த கொள்ளக்காரனோட மூணாவது மனைவி கொள்ளக்காரிக்கு தமிழக அரசு காசை கொடுத்து அனுப்பிட்டாங்க. படுகொலை செய்யப்பட்ட என்னோட அப்பாவுக்கு அதை போலீஸாவே தன்னாலே தான் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
நீதிமன்றத்துல வழக்கு நடந்திருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல எந்த நீதிமன்றம்னு கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஆ இப்ப இருபத்தி ரெண்டு வருடங்களாக இதுக்கான வழக்குகள் நடந்திருக்கிறது, வழக்குக்கான விடயங்கள் நடந்திருக்கு. இது எங்க நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது.
ஆமா, எந்த நீதிமன்றம்னு எங்களுக்கு தெரியாது. ரெட்டை படுகொலை முப்பது வருஷம் கூட வழக்கு நடக்கும், போங்க போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா அனுப்பி விடுறாங்க. அம்மா மறுபடியும் மறு- இந்த ரெண்டு திராவிட கட்சியும் அந்த கவுன்சிலர் சுந்தரம் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த கவுன்சிலர் சுந்தரம் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் மேலையும் சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கணும். இருபத்தி ரெண்டு வருஷமா எங்களை அலைய விட்டதுக்காக தமிழக அரசு எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். நாங்க என்னோட மூன்றரை வயசு குழந்தையோட நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம்.
எதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டமா?
நான் எங்க அப்பா ரெண்டாயிரத்தி மூணுல படுகொலை செஞ்சதுல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு தான் நாங்க சாப்பிடுறோம். எங்க அப்பா படு எங்க அப்பா உயிரோட இருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை இருக்காது. அதனால நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் பட்னியாவே இருக்கோம். அதை தலைமைச் செயலகத்துக்கு வெளியில சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருந்து நாங்க செத்துக்கிறோம்.
ஆ.
ஆனா
உங்களோடு முதல்வர்லாம் சொல்றாங்க, உங்களை ஓரணியில் தமிழ்நாடுலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி மக்களை சந்திச்சு அந்த அங்க உள்ள அந்த மனுக்களை கொண்டு போய் கொடுத்து அவங்கள ப அவங்கள மீட் பண்றதுக்கும் அதுக்கான எந்த விதமான இதுவும்
மக்களை வந்து கண் துடைப்புக்காக நாடகம் நடிக்கிறாங்க. மக்களோடெல்லாம் முதல்வர் கிடையவே கிடையாது. இந்த ஆறு மாசத்துலதான் மக்களோட முதல்வர் இருக்க போறாரா? இருபத்தி ரெண்டு வருஷமா நான் அலையிறேன்னு எங்களுக்கு தலைமைச் செயலகத்துக்கு வெளியில உண்ணாவிரத போராட்டம் இருந்துமே தலைமைச் செயலகத்துக்கு வெளியில தூங்கி இருக்கோம் நாங்க.
ம்.
தமிழக அரசுக்கு அதை கொண்டு போவாரு. முதல்வருக்கு எதுவுமே நடக்கிறது தெரியாது. பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதியை கொடுக்கறதே கிடையாது. அவங்கள மேலும் மேலும் கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்துது. இருக்கப்பட்டவனுக்கான அரசாதான் இந்த தமிழக அரசு இருக்கு. இருபத்தி ரெண்டு வருஷமா அலை என்ன அலைய விட்டீங்க, என் அம்மாவை அலைய விட்டீங்க, எனக்கு என்னோட மூன்றரை வயசு குழந்தைய அலைய விடுறீங்க.
வணக்கம். ராவணா உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ராவணாவுடைய ஆசிரியர் ஐயா பா ஏகலைவன் அவர்களுடைய தாயார் வயது மூப்பர் காரணமாக இயற்கையிடம் சென்று சேர்ந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சில காரணங்களால் ஐயா வந்து வலையொலியை வந்து தொடர்ந்து அவங்க வந்து பயணம் செய்ய முடியாமல் இருக்குது. கூடிய விரைவில் அவங்களுடைய தாயாருக்கான எல்லா விடயத்தையும் செய்துவிட்டு ஐயா உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேச இருக்காங்க. ஐயாவினுடைய தாயார் இறப்புக்கு உலக நாடு முழுவதிலிருந்தும் அவங்களுக்கு செய்திகள் வந்திருந்தது. அந்த செய்திகளை அவங்க திரும்ப அவங்க பார்த்து அவங்கள்ட்ட பேசுவதற்கு முன்பே ஐயாவினுடைய வாட்ஸ்அப் குழு வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் எண்ணு முடக்கப்பட்டிருக்கிறது. புது எண்ணை வாங்கி கொண்டு ஐயா அவங்க எல்லார்ட்டையும் தொடர்பு கொள்ள இருக்காங்க. புது எண் வந்து இப்போ வாங்கிட்டாங்க. அதோட எண்ணை வந்து நாங்கள் உங்களுக்கு இப்போ கொடுக்குறோம். ஐயாவுக்கு செய்தி அனுப்புவர்கள், ஐயாவை தொடர்பு கொள்ளும்னு நினைத்தவங்க எல்லோருக்கும் நன்றி. இந்த காரணத்தால் தான் திரும்ப எல்லோருக்கும் ஐயாவை தொடர்பு கொள்ள முடியல. அதனுடைய எண்ணை இப்போ உங்களுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஐயாவை நீங்கள் அந்த எண்ணம் மூலம் பகிரியில் தொடர்பு கொள்ளலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். வெளிநாட்டில் உள்ள ஐயா மீது பற்று கொண்டுள்ள நமது உறவுகள் ஐயாவினுடைய வாட்ஸ்அப் பகிரி எண் எட்டு எட்டு ஏழு சுழியம் ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று ஒன்று மூன்று. இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். ஐயா வந்து இந்த தொடர்பு கொள்ளாமைக்கு உண்மையிலே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அதற்கான மன்னிப்புகளையும் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். ஐயாவினுடைய தாயார் இறப்பின் காரணமாக சில விடயங்கள் தமிழ் முறைப்படி செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த விடயங்களை செய்துவிட்டு ஐயா தொடர்ந்து பயணிக்க இருக்கிறாங்க. அது வரைக்கும் நாமும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சரியாக மூன்று வயது இருந்தபோது தனது தந்தை படுகொலை செய்யப்பட்ட விடயத்தை இன்னும் அதற்கான நீதி கிடைக்காமல் இருப்பதால் நம்ம நிலையத்திற்கு மதுரையிலிருந்து நர்மதா ராமலிங்கம் அன்பு தங்கை வந்திருக்கிறாங்க. தனது தந்தை இறந்தபோது மூன்று வயது, தற்போது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வயதை கடந்திருக்கக்கூடிய அல்லது இருபத்தைந்து வயதை கடந்திருக்கக்கூடிய தங்கச்சி வந்திருக்காங்க. ஏன்னா தனது தந்தைக்கு இதுவரை நீதியே கிடைக்கவில்லை. தன் தந்தைக்கான நீதியை கேட்டு ஒவ்வொரு அரசு அலுவலகங்கள் ரீதியாக காவல் நிலையங்கள் எல்லா அலுவலகங்களுக்கும் தங்கச்சி நடையா நடந்து, அவங்க குடும்பம் நடையா நடந்து தகப்பனை இழந்து தொடர்ந்து நீதி கேட்டு இருக்கக்கூடிய தங்கச்சிக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. நமது ராவணா வலையொலிக்கு வந்திருக்காங்க. தன் தந்தைக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, என்ன மாதிரி நேர அலக்கழிப்புகள் நடந்தது என்பதை நம்மள்கிட்ட விவரிக்க காத்திருக்கிறாங்க. வாருங்கள் தங்கச்சி, வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து உங்கள் சொந்த ஊர் மதுரை இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ தந்தையை பற்றி விளக்கும் பொழுது சொன்னீங்க, சென்னையில் அந்த படுகொலை நடந்ததாக சொல்றீங்க.
ஆமாங்க.
அது எப்படி நடந்தது? எதுக்காக தந்தை வந்து இங்கே சென்னைக்கு வந்தாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாங்க குடும்பத்தோட அப்பா பொழைப்புக்காக இங்க மெட்ராஸ்க்கு வந்தாரு.
ம்.
வந்தப்ப அட்லஸ் கம்பெனில அப்பா வேலை பார்த்தாரு.
ம்.
இந்த காரப்பாக்கம் கங்கையம்மன் கோயில்ல ஆடி மாசம் கூழ் ஊத்துறப்ப மட்டும் கோயில் பூசாரி தாத்தா கூட போய் உதவி பணியாளராக வேலை செய்வார்.
ம்.
அதுக்கான காசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துருவாங்க. நானும் அப்பா கூட போவேன். வருஷம் வருஷம் போகும்போது கல் சிலை இருந்தனால எங்கள் அப்பா உயிரோட வந்துட்டாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் ஜெயிச்ச கவுன்சிலர் சுந்தரம் ஊரு பூரா காசை வாங்கி மூணு கோடி ரூபா மதிப்பிலான சிலைய கோயிலுக்குள்ள வச்சாரு.
ம். ம். ம்.
ஊர் பூரா அந்த சிலை ஊர்வலம் வந்துச்சு ஊர்வலம் வந்துச்சு.
ஊர்வலம் வந்துச்சு. ஓ.
அந்த சிலையை கொண்டு போய் கோயிலுக்குள்ள வச்சாரு. அதை கொள்ளையடிக்கிற கொள்ளை கும்பல் வந்து பதினோரு பேர் கொள்ளையடிக்க வந்தப்ப கோயில் பூசாரி தாத்தாட்ட சாவியை கேட்டு துன்புறுத்திருக்காங்க. அப்ப சாத்தா சாவியை சேருக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டாரு.
பக்கத்துல இருந்த சேர்ல.
பக்கத்துல கோயில் பக்கத்துல பூஜை தண்ணியெல்லாம் போற அந்த சேருக்குள்ள தூக்கி தாத்தா சாவியை வீசிட்டாரு. அந்த ஆத்திரத்துல தாத்தாவோட காதை அந்த கொள்ளை கும்பல் வெட்டி இருக்காங்க. அப்ப ராமலிங்கம் அப்படின்னு கத்தணும்னு அப்பா ஓடி போயிருக்காரு.
ஓ, தாத்தா அந்த பூசாரி வந்து அப்பா பெயரை கத்துறாங்க, ராமலிங்கம் அப்படின்னு.
ஆமா அப்படின்னு கத்தும் போது அப்பா பக்கத்து சன்னதியில தூங்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு ஓடி போறாரு. ஐயா அப்படின்னு ஓடி போகும்போது இவங்க தாத்தாவை துன்புறுத்தும் போது அப்பா போய் தடுத்திருக்காரு. அப்ப அப்பா அந்த உண்டியலை உடைச்ச காசை அப்பா வாய்க்குள்ள போட்டு மண்டையில இரும்பு கம்பியால அப்பாவை அடிச்சு படுகொலை செஞ்சுட்டாங்க அந்த கொள்ளை கும்பல். அப்புறம் அந்த ரெண்டு உண்டியல்ல இருந்த பணத்தை அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஓ
இந்த பதினோரு பேர்ல இருந்த கொள்ளை கும்பல் தலைவனை துரைப்பாக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டரைய அடிச்சு கொன்னுட்டாரு. கொன்னுட்டு அந்த கொள்ளக்காரனோட மூணாவது மனைவி கொள்ளக்காரிக்கு தமிழக அரசு காசை கொடுத்து அனுப்பிட்டாங்க. படுகொலை செய்யப்பட்ட என்னோட அப்பாவுக்கு நீதியும் கிடைக்கல, நிதியும் கிடைக்கல.
சரிம்மா, இப்ப நீங்க வந்து தொடர்ந்து அந்த டைம்ல நானும் போவேன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த நாளைக்கு நீங்க போகலையா?
நானும் போனேன். அப்போ நான் போகும்போது தாத்தா சொன்னாரு, ராமலிங்கம் வேலை இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும், பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யணும், நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே தூங்கணும், குழந்தைய குளிர்ல தூங்க வைக்க வேண்டாம், அஞ்சு அஞ்சு வயசு குழந்தைய தூங்க வைக்க வேண்டாம், போய் வீட்டுல விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு தாத்தா.
ஆ. அப்ப எத்தனை வயசு உங்களுக்கு? அஞ்சு வயசு.
அப்ப அப்பா என்னை தூக்கிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு மறுபடியும் கோயிலுக்கு வந்து தாத்தா கூட தூங்கிட்டாரு. அது அன்னைக்கு வேண்டரசி அண்ணன் வேண்டரசி அண்ணன் தாத்தா கிட்ட வர்றாரு. நானும் உங்க கூடயே தூங்குறேன்.
யாரு வேண்டரஸ் என்ன?
அந்த தாத்தாவோட பேரன், அந்த பூசாரி தாத்தாவோட பேரன்.
எந்த தாத்தா? அந்த பூசாரியோட பேரன். ம்.
அப்ப அவர் வந்து நானும் உங்க கூடயே தூங்குறேன் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நீ வேண்டரசி அம்மன் கோயிலுக்கு போய் காலையில மூணு மணிக்கு அங்க போய் பூஜையை பாரு, அதனால நீ வீட்டுல போய் தூங்கிடுன்னு சொல்லி வேண்டரசேனு அனுப்பிடுறாரு. இல்லைன்னா அன்னைக்கு நானும் வேண்டரசேனனுமே தான் செத்து போயிருப்போம் இந்த கொலகார கும்பலால.
ஓ, இதோட சேர்ந்து இந்த இந்த ஓ
ஆமா, படுகொலை நாங்களும் செய்யப்பட்டிருப்போம். இந்த கொள்ளை கும்பல் அந்த பூசாரி தாத்தாவோட மனைவி அந்த பூசாரி தாத்தா கூடயே இல்லை, பெத்த பிள்ளையில நடு தெருவுல விட்டுட்டு வேற ஒரு தாத்தா கூட ஓடி போயிட்டாங்க. இந்த பூசாரி தாத்தா தனியாவே இருக்கிறதுனால அப்பா வந்து மதுரையில இருந்து கூலி வேலைக்கு வந்தாலும் ரொம்ப பாசமா, அப்போ அந்த ஒரு துணையா அப்பா கூட ரொம்ப பாசமா இருப்பாரு.
ஒரு துணையாக
அவர் கோயில் பூசாரி, அப்பாவும் சாமி பக்தி இருக்கிறதுனால போய் தாத்தாக்கு உதவி செய்வாரு, காசு கொடுப்பாரு, வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. இந்த பல வருஷம் அப்பா போனாரு. கள்ளு சிலை இருக்கும் போதெல்லாம் எங்க அப்பா உயிரோட வந்துட்டாரு. இந்த சுந்தரத்தை நான் என்னோட அப்பா செத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் சுந்தரம் தான். அந்த ஆளு தான் ஊர் பூரா காசை வாங்கி அந்த ஆளோட பேராசையில
இது எப்படிம்மா நம்ம எப்படிம்மா அதை வந்து இப்போ நீங்கள் சொல்றது ரொம்ப சரிதான். இப்போ அதை நம்ம குற்றஞ்சாட்டா சொல்ல முடியாதுல்ல. ஒரு நல்ல சிலை செய்யணும்னு நினைச்சிருக்கலாம் அவங்க.
இல்ல, அவர் மூணு கோடி ரூபாய்க்கு சிலையை வச்சதை கோயிலுக்குள்ள கொண்டு போய் கூட வைக்காம இருந்திருக்கலாம். ஊர் ஊரா ஊர்வலம் சுத்தி வந்துட்டு கரெக்டா அவர் போய் கோயிலுக்குள்ள வச்சிருக்காரு.
ம்.
கொள்ளைக்காரங்க வந்து எங்க அப்பாவையும் பூசாரி தாத்தாவையும் படுகொலை பண்ணிட்டாங்க.
அதாவது சிலையை திருடுறதுக்காக வந்தவங்க அதை தடுக்க போன ரெண்டு பேரையும் படுகொலை செஞ்சிருக்காங்க.
அதுக்கு அந்த தாத்தா காரணம், படுகொலை செஞ்சுட்டாங்க. எங்க அப்பா அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல எங்க அம்மா அலையாத அலுவலகமே இல்லை, எல்லா அலுவலகத்துக்கும் போயிட்டாங்க.
சரி, அது பின்னாடி வரும்டா. இப்ப அந்த நிகழ்வு, அந்த படுகொலை நடந்து உங்களுக்கு எப்ப செய்தி கிடைச்சது?
எங்க அந்த படுகொலை செஞ்ச காலையிலேயே நாங்க தான் அந்த இடத்துக்கு நான் தான் மொத போறேன். அப்ப ரெட்டை கொலைனால கலெக்டரையாவே அங்க வந்துட்டாரு.
ஓ,
ரெட்டை படு படுகொலை ரெட்டை படுகொலை கங்கையம்மன் கோயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் எல்லா போலீஸ் அதிகாரி எல்லாரும் வந்துட்டாங்க.
எல்லாரும் அந்த விடயம் இல்லையா? அதே போல
ஆமா, ஊர் மக்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அத போலீஸாவே தன்னாலே தான் வழக்கு போட்டிருக்காங்க.
ம்.
நீதிமன்றத்துல வழக்கு நடந்திருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்துல எந்த நீதிமன்றம்னு கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஆ, இப்ப இருபத்தி ரெண்டு வருடங்களாக இதுக்கான வழக்குகள் நடந்திருக்கிறது, வழக்குக்கான விடயங்கள் நடந்திருக்கு. இது எங்க நடந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது.
ஆமா, எந்த நீதிமன்றம்னு எங்களுக்கு தெரியாது,
இதை பற்றி உங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை. என் அம்மா எல்லா அலுவலகத்துக்கும் போயிருக்காங்க. இப்ப கடை ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அம்மா மனு கொடுக்கும் போது கூட ஆஹ் கண்ணகி நகர் காவல் நிலையத்துக்கு மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க.
ம். ம்.
அப்ப கூட ஒரு எஃப்ஐஆர் காப்பியை கொடுத்துட்டு அங்க இருக்க போலீஸ் அம்மா சொன்னாங்க, இரட்டை படுகொலை முப்பது வருஷம் கூட வழக்கு நடக்கும், போங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க.
ம். ம். ஒரு எளிய மக்களை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி சரியாவே.
ஆமா, சரியாவே அணுகலை. இப்ப ரெண்டாயிரம் நாங்க இப்படி அந்த அம்மா சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல போகும்போது அந்த எஃப்ஐஆர் காப்பியை கொடுத்துட்டு ரெட்டை படுகொலை முப்பது வருஷம் கூட வழக்கு நடக்கும், போங்க போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா அனுப்பி விடுறாங்க. அம்மா மறுபடியும் மறுபடியும் போய் ஒவ்வொரு அலுவலகமா போறாங்க.
அப்ப இது முப்பது வருடம் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருடமா நடந்துட்டு இருக்கு?
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இருபத்தி ரெண்டு வருடம். இப்ப வழக்கு முடிஞ்சிருச்சா? இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கா?
இல்ல, இப்ப நாங்க போன மாசம் இருபத்தி நாலாம் தேதி டிஜிபி ஐயா அலுவலகத்துல போய் சாகுமுறை நான் உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன், என் குடும்பத்தோட என்னோட மூன்றரை வயசு குழந்தையோட நான் சாகுமுறை உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன்னு சொல்லி உட்காந்துட்டேன்.
ம். ம். ஆ. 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 ம்.
அப்ப ஐயா ரெண்டு ஐயாவை போய் பார்க்க விட்டாங்க. ஐயா அந்த காவல் நிலையத்துக்கெல்லாம் பேசினாரு. நைட்டு ஏழு மணிக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நோட்டை எடுத்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி ஏழுலயே வழக்கு முடிஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்தி ஏழுலயே
ஆமா, ரெண்டாயிரத்தி ஏழுலயே வழக்கு முடிஞ்சிருச்சு.
நடந்தது.
நடந்தது ரெண்டாயிரத்தி மூணுல ம் முடிஞ்சிருச்சு.
நாலு வருஷத்துக்கு முன்பு வழக்கு முடிஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்தி ஆமா இரண்டாயிரத்தி ஏழுலயே வழக்கு முடிஞ்சிருச்சு ஆனா ஏன் உங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை கூப்பிடலன்னு எங்களுக்கு தெரியல.
நாலு வருஷம் பிறகு வழக்கு முடிஞ்சிருச்சு. ஆ.
அப்ப இருந்த இன்ஸ்பெக்டர் இதை சரியா வழி நடத்தல, அவர் மேல உள்ள தப்பு.
ஆ. ஆ.
நாங்க அதை வந்து இப்ப எங்களால எவ்வளவு சரி செய்ய முடியுமோ நாங்க சரி செஞ்சு தரோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பான எங்களுக்கு வேணுங்கயா அப்படின்னு நான் கேட்கும்போது ஒரு வாரத்துல எடுத்து தந்துடுறோம் நீதிமன்ற தீர்ப்பானை.
ஆ. ஆ.
எந்த நீதிமன்றம்னு எங்களுக்கே தெரியலன்றாங்க. இன்னமும் எந்த நீதிமன்றம்னு காவல்துறை தெரியலைங்கிறாங்க.
ம். எந்த நீதிமன்றம்னு காவல்துறைக்கே தெரியல.
காவலுக்கு தெரியல. நாங்க இது மாதிரி அப்புறம் மறுநாள் டிஜிபி அலுவலகத்திலிருந்து மறுநாள் வந்து தலைமைச் செயலகத்துக்கு வெளியில நாங்க சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருப்போம்.
ம்.
எங்களை இருபத்தி ரெண்டு வருஷமா அலைய விட்டு எங்க படிப்பை கெடுத்து எங்களை அரை உசுராக்கிடுச்சு இந்த ரெண்டு திராவிட கட்சியும்.
ம்.
இந்த ரெண்டு திராவிட கட்சியும் அந்த கவுன்சிலர் சுந்தரம் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த கவுன்சிலர் சுந்தரம் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் மேலையும் சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கணும். இருபத்தி ரெண்டு வருஷமா எங்களை அலைய விட்டதுக்காக தமிழக அரசு எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். நாங்க என்னோட மூன்றரை வயசு குழந்தையோட நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம்.
எதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டமா?
நான் எங்க அப்பா ரெண்டாயிரத்தி மூணுல படுகொலை செஞ்சதுல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு தான் நாங்க சாப்பிட்றோம். அது எங்களுக்கு அப்படியே பழகிருச்சு.
ஆ.
யாரு அதனால
இப்ப கூட நான் தம்பிகளை வந்து உணவு வாங்கி கொடுக்க சொன்ன காலைல அது எங்களுக்கு வேணான்னா நாங்க மத்தியானம் தான் சாப்பிடுவோம், காலைல சாப்பிட்றதுலலாம் சொன்னீங்க.
அது
எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு.
எங்களுக்கு அது அப்படியே பழகிருச்சு. காலையில டீ தான், மத்தியானமும் டீ குடிச்சிருக்கோம், நைட்டு தான் ஒரு நேரம் சாப்பிடுவோம். அந்த மாதிரிலாம் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பிடதான் சாப்பிட்றோம். அது எனக்கு வேண்டாம். எங்க அப்பா பாடம், எங்க அப்பா உயிரோட இருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை இருக்காது. அதனால நாங்க சாகும் வரை உண்ணாவிரத பட்னியாவே இருக்கோம். அதை தலைமைச் செயலகத்துக்கு வெளியில சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருந்து நாங்க செத்துக்கிறோம். எங்க அப்பாவை இங்க கிருஷ்ணாபுரம் சுடுகாட்டுல தான் போச்சாங்க. அதே சுடுகாட்டுல எங்களையும் புதைக்கட்டும். எங்களுக்கு வாழவே விருப்பம் இல்லை.
என்ன அதாவது இந்த இருபத்தி ரெண்டு வருட அலக்கழிப்பு சரியாக ஐந்து வருடத்துல தொடங்கின உன்னுடைய போராட்டம் இன்ன வரைக்கும் தொடருது. அதுக்கான நீதியும் கிடைக்கல. அதுக்கான என்ன மக்கள் இப்ப இந்த அரசு வந்து எந்த வகையிலும் உங்களை எங்க வழக்கு நடந்தது, எங்க வந்து தீர்ப்பானது எதுவுமே தெரியல. அதுவுமே இப்ப போய் ரொம்ப நீங்க வந்து அழுத்தம் கொடுத்ததுனாலதான் வழக்கு முடிஞ்சிருச்சுன்னே சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சுதான் ரெண்டாயிரத்தி ஏழுல வழக்கு முடிஞ்சிருச்சுன்னே போன மாசம் தான் சொன்னாங்க. போன மாதம் இருபத் போன மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் ரெண்டாயிரத்தி ஏழுலயே வழக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க.
அதான் போன மாதம் ஆ
ஏன் அம்மா, என்னோட அம்மாச்சி, அம்மாவோட அம்மாவை அம்மாவை கூட்டிக்கிட்டு அலைய விட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் அம்மா கூட அலை, அம்மா அலைஞ்சாங்க, நான் அலைஞ்சேன். இன்னைக்கு என்னோட மூன்றரை வயசு குழந்தையும் அலைய விடுறாங்க. நான் ஆறாவது தான் படிச்சிருக்கேன், என் தம்பி மூணாவது தான் படிச்சிருக்கான்.
ஆ
இன்னைக்கு என்னோட குழந்தைய பால்வாடிக்கு கூட இந்த அரசு அனுப்ப விடாம எங்களை அலைய விடுது, அலக்கழிக்குது.
ம்
நானும் ஃபோன் பண்ணி கேட்கிறேன், ஐயா நீதிமன்ற தீர்ப்பாணைய ஐயா ஒரு வாரத்துல தரேன்னு சொன்னாருங்க, வாங்கி தரேன்னு சொன்னாருன்னு கேட்கிறேன்.
ம்
நேர்ல வந்து கேட்டுக்கோங்க, அதை அதற்கான பதில கூட நேர்ல வந்து கேட்டுக்கோங்கன்னு தான் சொன்னாங்க.
ம்
நீதிமன்ற தீர்ப்பானை எடுத்துட்டோம் வந்து வாங்கிக்கோங்கன்னா நாங்க வந்து வாங்கிக்கிருவோம். ஆனா
உங்களோடு முதல்வர்லாம் சொல்றாங்க, உங்களை ஓரணியில் தமிழ்நாடுலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி மக்களை சந்திச்சு அந்த அங்க உள்ள அந்த மனுக்களை கொண்டு போய் கொடுத்து அவங்கள ப அவங்கள மீட் பண்றதுக்கும் அதுக்கான எந்த விதமான இதுவும் கொடுக்கல அவங்க.
இல்ல, அது எல்லாமே நாடகம்.
ம்.
மக்களை வந்து கண் துடைப்புக்காக நாடகம் நடிக்கிறாங்க. மக்களோடெல்லாம் முதல்வர் கிடையவே கிடையாது. இந்த ஆறு மாசத்துலதான் மக்களோட முதல்வர் இருக்க போறாரா? இருபத்தி ரெண்டு வருஷமா நான் அலையிறேன்னு எங்களுக்கு தலைமைச் செயலகத்துக்கு வெளியில உண்ணாவிரத போராட்டம் இருந்துமே தலைமைச் செயலகத்துக்கு வெளியிலே தூங்கி இருக்கோம் நாங்க.
ம்.
போன மாசம் தலைமைச் செயலகத்துக்கு வெளியில உண்ணாவிரதம் இருந்தேன். ஆனா நான் குழந்தையா இருக்கும்போது தலைமைச் செயலகத்துக்கு வெளியில தூங்கி இருக்கேன், கலெக்டர் ஆபீஸ்க்கு வெளியில தூங்கி இருக்கேன், காவல் நிலையத்துக்கு வெளியில தூங்கி இருக்கேன்.
ம்.
எங்களுக்கு அந்த நீதி வேணும்னு சொல்லி. அப்பெல்லாம் மக்களோட முதல்வர் எங்க போனாரு? தேர்தல் வர்றதுக்காக இந்த திராவிட அரசுக நாடகம் நடிக்குது. இனிமேல எங்களால பொறுக்க முடியாது. நாங்க சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருப்போம்.
ஏதாவது தலைவர்களை சந்திச்சு இதுக்கான இதுக்கான ஒரு அறிக்கை கொடுங்க, இல்ல கோரிக்கை எங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அதை எடுத்து சொல்லுங்கன்னு யாரையா சந்திச்சு பேசியிருக்கேன்?
இல்ல, நாங்க வந்து நம்மளாவே போராடிக்கலாம். நமக்கு வந்து அரசு உதவும், கலெக்டர் ஐயா உதவுவாரு, கமிஷனர் ஐயா உதவுவாரு, டிஜிபி ஐயா உதவுவாரு, தலைமைச் செயலகம் எங்களுக்கு உதவும், காவல் நிலையம் எங்களுக்கு உதவும்னு நாங்க நம்பணும்.
ம்.
நாங்க அரசை நம்பணும். இருபத்தி ரெண்டு வருஷமா நம்பணும். அது இல்ல, அரசு மக்களுக்கான அரசு இல்ல, இருக்கப்பட்டவனுக்காக அரசு, ஏழை மக்களுக்காக அரசுன்னு நாடகம் நடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டனால ஒருத்தவங்க சொன்னாங்க, ராவணா வலையொலி மாமா கிட்ட போய் சொல்லுங்க, அவர் உங்களுக்கான உதவியை செய்வாரு, தமிழக அரசுக்கு அதை கொண்டு போவாரு, முதல்வருக்கு எதுவுமே நடக்கிறது தெரியாது, அவர் பொம்மை முதல்வரே, அதனால நீங்க ராவண மாமா கிட்ட கொண்டு போனீங்கன்னா அவரு முதல்வருக்கு கொண்டு போவாரு, உங்களுக்கான உதவி கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம்.
அதனால வந்து
மிக முக்கியமான இந்த நேர்காணல்ல நாம கேள்வி எழுப்புவதற்கு நிறைய விடயங்கள் இதுல இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்ட அன்பு தங்கை நர்மதா ராமலிங்கம் அவர்கள் தன் வாழ்க்கையில ஐந்து வருடல தனது தந்தையை பறிகொடுத்த பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி அலக்கு அலக்கழிப்புகள், தன் தந்தைக்கான நீதியை கேட்டும் தங்களுடைய குடும்ப விடயங்களை கேட்டும் இரட்டை படுகொலை நடந்திருக்கிறது. அன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி நடந்த ஒரு படுகொலையை எளிய மக்களுக்கான இந்த சட்டங்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டங்களும் ஏன் எளிய மக்களுக்கு நிக்கல என்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இங்க எளிய மக்களோடு மக்களோடு மக்களாக நாங்கள் இருக்கிறோம் என்கிற முதல்வர்களும் அதற்கான கேள்விகளை எழுப்பல என்பது எவ்வளவு பெரிய ஒரு மன வலியை நமக்கு ஏற்கு ஏற்படுதுன்னு இந்த தங்கையினுடைய கண்ணீர் மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உறவுகளே. இது என்னன்னா நம்ம பேச வேண்டிய விடயம், ஒரு தங்கை தனது தந்தைக்கான நீதியை சொல்லுங்கங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற படுகொலையை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதற்கான தீர்ப்பு வந்துருச்சுன்னு போன மாதம் தான் சொல்லியிருக்கு காவல்துறை. அப்ப எளிய மக்களுடைய நீதிக்கு எங்க போய் பயணம் செய்வது?
தொடர்ந்து கிட்டத்தட்ட நான்கு இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறது இந்த திராவிட அரசுகள் மாறி மாறி. ஆனால் அந்த எளிய பிள்ளைகளுக்கு, எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட தீர்ப்பு இன்னும் வராம இருக்கிறது. தங்கையினுடைய கண்ணீர் மூலம் அவர் கேட்பது, ஆஹ் என் எனது தந்தைக்கான நீதியை கொடுங்க, என் தந்தைக்கு இத்தனை வருடம் என்ன அலக்களிப்பு பண்ணியிருக்கீங்க, அதற்கான தீர்வு ஏதாவது செய்யுங்க. எத்தனையோ ஒரு ஒரு இப்ப ஊடகத்துல ஒரு செய்தி வந்து ஒருவர் வந்து கள்ளசாராயம் குடித்து விட்டு இறந்து விட்டா அவருக்கான தொகையை கொடுக்கிற நீங்க உங்கள் அரசில் உங்களுடைய லா அண்ட் ஆர்டர் சரியா இல்லாதனால ஒரு தந்தையை பறி கொடுத்த ஐந்து வயது சிறுமி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயதை கடந்த பிறகு தன் வாழ்க்கையில் கேள்வியை எழுப்பி நின்று கொண்டிருக்கிறார். அதற்கான தீர்வை நோக்கி எதுவுமே இல்லை. அப்ப எளிய மக்களுக்கு ஒண்ணு நடந்தா இந்த லா அண்ட் ஆர்டரை மட்டுமல்லாத இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் அல்லது இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் நீதித்துறையும் இதை ஏன் கேள்வி எழுப்பல? இன்னொன்று ஒரு பெரிய விடயம், எத்தனையோ முறை தங்கை வந்து பல கலெக்டர் ஆபீஸ்க்கு போயிருக்கிறாங்க, காவல்துறை உயர்மட்ட குழு சார்ந்த விடயங்களுக்கு போயிருக்கிறாங்க, தலைமைச் செயலகத்துல இன்னும் உண்ணாவிரதம் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. கடைசியில இப்ப அவங்களுடைய அம்மாவிடம் நாங்கள் பேசும்போதும் கூட கண்ணீர் விட்டு அழுது மண்ணை தூவி இறைத்து எங்களுக்கு நீதி, எங்களை அழைக்க வர்றீங்களா, நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்கிற எளிய மக்களுடைய வலியை எப்படி வெளிப்படுத்துவாங்களோ அதே போல வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படியும் இருந்தும் இந்த ஊடகத்தில் அது ஏன் பதியப்படலைங்கிற கேள்வியும் இருக்கு. எளிய மக்களுக்காக ஐந்தாவது தூணாக பார்க்கப்படுகிற ஊடகமும் கேள்வி எழுப்பப்படலை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வலியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தங்கையினுடைய கண்ணீர், ஒரு குடும்ப தலைவனை இழந்த அந்த குடும்பம் தொடர்ந்து அரசாங்க அலுவலகங்களுக்கும் தன் வாழ்வியல் கூறுகளை நோக்கி நகராமல் நடந்து கொண்டிருப்பது நமக்கு வலியை ஏற்படுத்துகிறது. அப்படிதான் நமது ராவணா உடைய ஆசிரியர் மதிப்புக்குரிய என்னுடைய குருநாதர் பா ஏகலைவன் அவர்களிடம் தங்க நர்மதா தொடர்பு கொண்டு இதை பேசிய போது அவர்கள் இந்த அவர்களுடைய குடும்ப விடயங்களை நோக்கி வரலனாலும் கூட, தம்பி நீங்க அதை எடுத்து நீங்க செஞ்சு ப தங்கச்சிக்கான நீதியை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புங்கன்னு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. தங்கச்சி, இப்ப நம்ம வந்து இதில் நம்ம கேள்வி எழுப்புவதற்கு எதுவும் இல்லை. நேரடியாக இந்த ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் நீங்கள் வைக்க வேண்டிய கோரிக்கையை நேரடியா வைங்க.
இருபத்தி ரெண்டு வருஷமா எங்களை அலைய விட்ட இந்த தமிழக அரசு, இந்த திராவிட ஆட்சியாளர்கள் எங்களுக்கான நீதியை விரைவா கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் மீதும், ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த காரப்பாக்கம் கவுன்சிலர் மீதும் சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கணும். கொள்ளக்காரனோட மூணாவது மனைவி கொலை கொள்ளக்காரிக்கு நீதியை கொடுத்த இந்த தமிழக அரசு படுகொலை செய்யப்பட்டு மூணு கோடி ரூபாய் சிலையை காப்பாத்தி கொடுத்து படுகொலை செய்யப்பட்ட என்னோட அப்பாவோட இறப்புக்கு இருபத்தி ரெண்டு வருஷமா என் அம்மாவை அலைய விட்டு, எங்க அம்மா எங்க அப்பா படுகொலை செய்யப்படும் போது என் அப்பாவோட வயசு முப்பத்தி மூணு, என் அம்மா வயசு இருபத்தி ஏழு, என் வயசு ஏழு, என் தம்பி வயசு அஞ்சு. நாங்க அலைஞ்சு அலைஞ்சு எங்களை அல அலைய விட்டு அலக்கழிச்சு எங்களை பாதி உசுராக்குன இந்த தமிழக அரசு மீது நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு இருபத்தி ரெண்டு வருஷம் நிறைய நடத்திடுச்சு இந்த தமிழக அரசு. என்னால சொல்லவே முடியல. நிறைய எதை சொல்றது எதை விடுறதுனே தெரியல. அவ்வளோ நாங்க கஷ்டப்பட்டோம். இந்த கோயில் பூசாரி தாத்தாவோட மனைவி கூட கோயில் பூசாரி தாத்தா கூட இல்லை, வேற ஒரு தாத்தா கூட போயிட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த கவுன்சிலரை வந்து உதவி செஞ்சேன் நான் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு தமிழக அரசு எப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கான நீதியை கொடுக்கறதே கிடையாது. அவங்கள மேலும் மேலும் கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்துது. இருக்கப்பட்டவனுக்கான அரசாதான் இந்த தமிழக அரசு இருக்கு. இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்ற நாடகத்தை தயவு செய்து நிறுத்திடுங்க. இருபத்தி ரெண்டு வருஷமா அலை என்ன அலைய விட்டீங்க, என் அம்மாவை அலைய விட்டீங்க, எனக்கு என்னோட மூன்றரை வயசு குழந்தைய அலைய விடுறீங்க. உங்க நாடகத்தை இனிமே நடத்தாதீங்க, நிப்பாட்டிடுங்க. நாங்க சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் தலைமைச் செயலகத்துக்கு வெளியில இருக்க போறோம். இருபத்தி ரெண்டு வருஷமா எங்களை அலைய விட்டனால, எங்களால முடியாத காரணத்தினால நாங்க இனிமேல எங்களால அலைய முடியாதுங்கிறதுனால தலைமைச் செயலகத்துக்கு வெளியில சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறோம். எங்களுக்காக ஊடகங்கள் உதவி செய்யணும். இந்த தமிழக அரசுகிட்ட இருந்து எங்களை காப்பாற்றணும். நாங்க தமிழக அரசு எங்களுக்கான நீதியை கொடுக்கணும்னு எல்லா அலுவலகத்துக்கும் அலைஞ்சிட்டோம். கடைசியா இந்த ஊடகத்துக்கு வந்திருக்கோம். ஊடகம் எங்களுக்கு உதவி செய்யணும்.
நமது பார்வையாளர்களுக்கும் இந்த காணொலியை பார்க்க இருக்கிற உலகத்தாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான். எளிய மக்களுடைய வாழ்வியல் கூறுகள் பல வழிகளை கடந்தது. அப்படி அந்த எளிய குடும்பத்தினுடைய தலைவனை இழந்த தங்கை நர்மதா வந்து இருபத்தி ரெண்டு வருடங்கள் இத்தனை அரசு அலுவலகங்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாருக்கிட்டையும் போயிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான அவங்க ஒரு வழக்கறிஞர் வைத்துக் கொள்ளல, அரசே தான் வழக்கை நடத்தியிருக்கோம். அப்படி நடத்திய பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நீதி வந்துருச்சுன்னு போன வாரம் தான் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா அதற்கான நீதி எப்படி, என்ன அதற்கான தீர்ப்பு என்னங்கிறதையும் என்ன அவங்கள்ட்ட கொடுக்கல. அவங்க கேட்பது எங்க தந்தைக்கு தீர்ப்பு வந்துச்சுல, அந்த தீர்ப்பையாச்சும் கொடுங்க. அப்படி தீர்ப்பை கேட்ப போது தீர்ப்பு எரிஞ்சு போச்சு, எங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. எளிய மக்களுடைய எளிய மக்களை அரசுகளும் அரசு அலுவலக அதிகாரிகளும் எப்படி பாவிக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. இப்ப தங்கை கேட்டு நிற்பது எங்களுக்கான நீதியை தான் கேட்கிறாங்க. முடிந்த அளவு இந்த காணொலி இங்க பார்க்குறீங்க, மிக முக்கியமாக எல்லா மக்கள்கிட்டையும் இதை எடுத்துட்டு போங்க. இந்த மாதிரி எளிய மக்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான நீதியை நோக்கி தொடரணும். அந்த நீதி பயணத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு நேர்காணலா இது இருக்கு. ராவணா பார்வையாளர்களுக்கு நன்றியும் அன்பும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.